புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான கரும்புகள் கொள்முதல் செய்யப்பட்டு ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வருகின்ற 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை கொண்டாட மக்கள் தயாராகி வருகின்றன. பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் ரேஷன் கார்டுகளுக்கு தமிழக அரசின் சார்பில் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான பணிகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் முழு நேர ரேஷன் கடை, பகுதி நேர ரேஷன் கடை என மொத்தம் 1078 ரேஷன் கடைகள் உள்ளன. இதில் 4,92,891 ரேஷன் கார்டுகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் விநியோகம் பணி நடைபெற்று வருகிறது. இதில் 90% டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து மீதமுள்ள டோக்கன்கள் விநியோகம் பணி நடைபெற்று வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான ரேஷன் கடைகளுக்கு பச்சரிசி, சர்க்கரை மூட்டைகள் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கு முழு நீள கரும்பு வழங்க விவசாயிகளிடம் அரசு சார்பில் கொள்முதல் செய்யப்படுகிறது. மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், வேளாண்மைத்துறை அதிகாரிகள் இணைந்து கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ள இடங்களை பார்வையிட்டு நேரடி கொள்முதல் செய்யப்படுகிறது. இந்த கொள்முதலில் கரும்பின் தரத்திற்கு ஏற்ப ஒரு கரும்பிற்கு 21 முதல் 25 வரை கொள்முதல் செய்யப்படுவதாகவும், மேலும் ஏற்று இறக்கு கூலி சேர்த்து மொத்தம் ரூபாய் 35 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர். மாவட்டத்தில் மொத்தம் 59 ஏக்கர் பரப்பளவில் 7 லட்சம் கரும்புகள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன. இதில் தற்போது பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக தேவையான கரும்புகளை அதிகாரிகள் கொள்முதல் செய்து வருகின்றனர். வயலில் கரும்புகள் அறுவடை செய்யப்பட்டு எண்ணிக்கை அடிப்படையில் கட்டுக்கட்டாக கட்டி ரேஷன் கடைகளுக்கு சரக்கு வாகனங்கள் மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்தந்த பகுதிகளில் உள்ள கரும்புகள் கொள்முதல் செய்யப்பட்டு அருகில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. பொங்கல் பரிசு தொகுப்புகள் பச்சரிசி, சர்க்கரையுடன் முழுநீள கரும்பும் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியானது நாளை வியாழக்கிழமை முதல் தொடங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.